ஆனால் இது நார்மலாக ஒரு வாரத்துக்குள்ளேயே சரியாயிடும். சரி, சாதாரணமான காய்ச்சலுக்கோ சளிக்கோ வரக்கூடியது. ஆனால் பெர்மனண்ட்டாக ஒரு மாதத்துக்கும் மேலாக எனக்கு இந்த நெறிக்கட்டு பிரச்சனை இருக்குங்க, தொட்டாலே ரொம்ப வலி அதிகமாக இருக்குன்னா கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அதில் எந்த மாதிரியான ஃப்ளூயிட்ஸ் உள்ளே இருக்குது, எந்த மாதிரியான செல்கள் இருக்குது, கேன்சர் மாதிரியான செல்களா, இல்லை ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்னால நமக்கு வந்திருக்கா, தொடர்ந்து சில மருந்து மாத்திரைகள் நம்ம சாப்பிட்றதுனால வந்திருக்கா, வேற ஏதாவது சீரியஸ் கண்டிஷன்னால வந்திருக்கான்றதை அப்போ தான் நம்ம கவனமாக இருந்து செக் பண்ணி அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும். பொதுவாக இந்த நிணநீரில் என்ன இருக்குன்னா, நம்ம உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், இப்போது டாக்ஸின்ஸ்லாம் உடல்லேருந்து ரிமூவ் ஆகணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எப்படி ரிமூவ் ஆகுது? ஸோ மெட்டபாலிசம் முடிஞ்சு அதில் இருக்க கழிவுகள் எல்லாமே இந்த லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இதுக்குள்ளே போய் தான் பாடியிலேருந்து நமக்கு ட்ரைன் ஆகுது. அப்போது அங்கங்கே இந்த முடிச்சுகள் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து அனலைஸ் பண்ணும். ஸோ இதில் ஏதாவது நமக்கு மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கா, ஸோ ஃபாரின் பாடிஸ் ஏதாவது உள்ளே இருக்கா, இதை டைஜஸ்ட் பண்ணி நம்ம உடலை காப்பாற்றணுன்ட்டு அங்கங்கே நமக்கு என்ன ஆகும்னா சோல்ஜர்ஸ் மாதிரி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த லிம்ஃப் நோட் தான் இந்த வேலையை செய்யுது.